ஆழ்ந்த மனதை உபயோகித்து மகிழ்ச்சியாய் இருப்பது எப்படி? William James, father of American psychology, என்ன சொன்னார்னா, நைன்டீன்த் செஞ்சுரியோட பிக்கஸ்ட் டிஸ்கவரி ஃபிசிக்கல் சயின்ஸ் கிடையாது, அது சப்கான்ஷியஸ் மைண்டோட பவர், ஃபெய்த்தோட டச் பண்ணது. அதாவது நம்ம ஆழ்மனதின் சக்தி நம் நம்பிக்கையோடு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு லிமிட்லெஸ் பவர் கண்டிப்பாக இருக்குது. அந்த லிமிட்லெஸ் பவரை நம்ம எப்படி ஆக்சஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே ஓடும். நம்ம இருக்கிறதுலே சந்தோஷமாக பிறந்திருக்கலாம், நமக்கு இருக்கிறதுலே சந்தோஷமான கிராஜுவேஷன் இருந்திருக்கலாம், நமக்கு இருக்கிறதுலே சந்தோஷமான கல்யாணம் இருந்திருக்கலாம். நம்ம நினைக்காத ஒரு பர்சன் நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களோட நம்ம ரிலேஷன்ஷிப் தொடங்கியிருக்கலாம். நம்ம எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான ஜாப் நம்ம கிடச்சிருக்கலாம், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான காசு கிடச்சிருக்கலாம். இது எல்லாமே சந்தோஷம்தான். ஆனால் இது எல்லாமே தாண்டி போகிற அனுபவங்கள். இதெல்லாம் தாண்டி உன்னால உண்மையான சந்தோஷம் அப்படின்றத எதை அனுபவிப்பேன்னு பார்த்தேன்னா, உனக்குள்ள நீ எதை வேணா கடந்து போறதுக்கான சக்தி இருக்குன்னு நீ நம்புறது தான். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, உன்னோட சந்தோஷம் உனக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத நீ புரிஞ்சுக்கிறது தான் இருக்கிறதுலே எவர்லாஸ்டிங் ஹாப்பினஸ்.
Whenever you're ready, it's rolling.
நம்ம எப்போவுமே ஹாப்பினஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சூஸ் பண்ணோம். ஏன்னா ஹாப்பினஸ்ங்கிறது ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட். அது வந்து ஒரு ஈவெண்ட்டோ இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு மெட்டீரியலிஸ்டிக் அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டோ கிடையாது.
Whenever you're ready, it's rolling.
So happiness அப்படின்ற மைண்ட் செட்டை நீ எப்போவுமே ப்ராக்டிஸ் பண்ணும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுவ? நீ பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துலையும் பிரச்சனை பார்க்கறதுக்கு பதிலாக சொல்யூஷன்ஸ் பார்த்த, சொல்யூஷன்ஸ் விட ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தேன்னா செமையாக இருக்கும். நீ ஒரு நாள் சந்தோஷமாக இருக்குமான்னு கேட்கறதுக்கு பதிலாக அந்த நாளில் என்னென்ன விஷயம் சந்தோஷமாக இருக்குன்னு நீ கவனப்படுத்தினா தானாகவே அந்த நாள் சந்தோஷமாக மாறும். ஸோ ஹாப்பினஸ் அப்படின்னு இருக்கிறது ஒரு ஹேபிட். அந்த ஹேபிட் எப்போவுமே உன் கூடயே வச்சிட்டு இருந்த, அந்த ஹேபிட்டை எப்போவுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொன்னால் உன் வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். இதனால தான் பைபிளில் சொல்லியிருக்காங்க, எதெல்லாம் உண்மையும் எதெல்லாம் நியாயமோ எதெல்லாம் தூய்மையான விஷயமோ எதெல்லாம் அன்பு சார்ந்ததோ எதெல்லாம் நல்லதோ அதை தேடிப்போ. இருக்கிறதுலே பெரிய அறிவோ இல்லைனா இருக்கிறதுலே பெரிய வேண்டுதலோ இருந்தால் அது இதுவாக தான் இருக்கும். நீ தினசரி காத்தால எழுந்த உடனே நான் ஹாப்பினஸ் சூஸ் பண்ணுறேன், நான் இன்னைக்கு சக்ஸஸ் சூஸ் பண்ணுறேன், நான் இன்னைக்கு சரியான முடிவுகள் எடுப்பேன், நான் இன்னைக்கு சரியான செயல்களை செய்வேன், நான் இன்னைக்கு அன்பையும் நல்லதையும் அரவணைப்பையும் சூஸ் பண்ணுறேன், நான் இன்னைக்கு அமைதியை சூஸ் பண்ணுறேன், என் லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எழுந்துறீங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு நாளைக்கு வர்ற ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு சின்ன பிளெஸ்ஸிங்க்கும், நீங்கள் மூச்சு விடுறதுலேருந்து, நீங்கள் சாப்பிட்றதுலேருந்து, நீங்கள் இந்த நிமிஷம் நல்லா இருக்கிறதுலேருந்து, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கூட அந்த பிரச்சனை பெருசாகாமல் இருக்கிற இடத்துல இருக்கிறதுனால சந்தோஷப்படுங்க, அதுக்கு முதல்ல thanks சொல்லுங்க. இதெல்லாம் தாண்டி சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஆசை உனக்குள்ள இருக்கணும். அது இருந்தாதான் நீ அதுக்கேற்ற செயல்களை நீ செய்வ. இந்த உலகத்துல பல பேர் நான் ஒரு மில்லியனர் ஆனக்கப்புறம் சந்தோஷப்பட போறேன், எனக்கு இந்த விஷயம் கிடைச்சக்கப்புறம் நான் சந்தோஷப்படுவேன், இந்த விஷயம் சாதிச்சாதான் நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பேன், இல்லை இப்படி ஒரு பர்சனை நான் கல்யாணம் பண்ணாலோ இல்லை இவங்க கூட இருந்தாலோ தான் என்னால் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கிறதுலே ஒரு முட்டாள்தனமான விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில ஆல்ரெடி சந்தோஷமா இருந்தா மட்டுமே தான் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். நம்ம கிடைச்சக்கப்புறமும் சந்தோஷமா இல்லாம போகலாம், ஆனா கண்டிப்பா சந்தோஷமா இருந்தா எல்லாமே கிடைக்கும். ஒரு சில பேருக்கு காசு இருக்கும்போது சந்தோஷமா இருக்காங்க, ஆனா ஒரு சில பேர் அது எவ்வளோ இருந்தாலுமே சந்தோஷமா இல்லை. ஒரு சில பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்காங்க, ஆனா ஒரு சில பேர் எப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சுத்தமா சந்தோஷமா இல்லை. இந்த வித்தியாசம் ஏன் வருதுன்னா ஒரே காரணம்தான், உன்னோட சந்தோஷத்தோட கோட்டை அப்படின்றது உன்னோட எண்ணமும் நீ எப்படி ஃபீல் பண்றன்றதை பொறுத்து தான். சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங், அது என்னைக்குமே உனக்கு வெளில இருந்து கிடைக்காது, உனக்குள்ள இருந்து மட்டும்தான் கிடைக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு அமைதியான மனசுக்கான ஹார்வெஸ்டேஷன் தான். நீ என்னைக்குமே நல்ல விதமான எண்ணங்கள்லையும் நல்ல விதமான செயல்கள்லையும் கான்சன்ட்ரேஷன் கொடுத்துட்டே இருந்தேன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உன்னை சந்தோஷமாக மாற்ற ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் உன்னோட மனசும் அமைதியாகும், உன்னோட வாழ்க்கையும் நிம்மதியாக மாற ஆரம்பிக்கும். உன்னோட சந்தோஷத்துக்கு எந்த விதமான தடையும் இந்த வாழ்க்கையில கிடையாது. ஏன்னா இந்த வாழ்க்கைன்றது ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட் தான். அதாவது நீ எதை விதைக்கிறியோ அதுதான் உனக்கு கிடைக்க போகுது. ஸோ நீ உன்னோட எண்ணங்களை விதை, உன்னோட சந்தோஷத்தை எடுத்துக்கோ. ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கிற ஒருத்தன் இருக்கிறதுலே ஒரு பெரிய இடத்துக்கு போவான், அவனோட பெஸ்ட்டை உனக்கு தருவான். அப்படி ஹையஸ்ட்டும் பெஸ்ட்டும் இருக்கிறவன் யாருன்னு பார்த்தானா நம்ம ஆண்டவன் தான். ஆனால் அந்த ஆண்டவனோட கோட்டை உனக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு டாக்டர் மர்ஃபி. அதை உபயோகப்படுத்தி இணக்கமான மனித உறவுகளை உருவாக்குவது எப்படி? Your subconscious and harmonious human relationships. நீங்க இந்த புக்கை படிக்க படிக்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது ஒரு ரெக்கார்டிங் மிஷின் மாதிரி. அதில் நம்ம என்ன ரெக்கார்ட் பண்ணுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நமக்கு திருப்பியும் போட்டு காட்டப்படுது. இதனால தான் பைபிளில் நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்க்குறோன்னா அந்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. கிளியராக இதை எக்ஸ்பிளைன் பண்ணுன்னா, நீ எந்த விஷயம் இந்த உலகத்தில் வேணும்னு நினைக்கிறியோ முதல்ல அந்த விஷயத்த நீ கொடு. நீ எந்த மாதிரி மக்கள் உன்கிட்ட நடந்துக்கணும்னு நினைக்கிறியோ முதல்ல அந்த மாதிரி மக்கள்கிட்ட நடந்துக்கோ. நீ எந்த மாதிரி இந்த உலகம் உன்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறியோ அந்த மாதிரி இந்த உலகத்துக்கிட்ட நீ இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, let's say நீங்க ஆஃபீஸ்க்கு போறீங்க. உங்க ஆஃபீஸில் ஒரு பர்சன் இருக்காங்க.
அவங்ககிட்ட தினசரி சாதாரணமாக பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் வேலை சம்மந்தப்பட்டு ஒரு சின்ன பிரச்சனை வருது, அவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. அந்த நிலைமையிலையும் நீங்கள் அவங்க கிட்ட மோசமாக நடந்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு திருப்பி அதுதான் ரிட்டர்ன் வரும். அவங்க எவ்வளோ மோசமாக நடந்தாலும் நீங்கள் அன்பு கொடுத்தீங்கன்னா ஒரு நேரம் அது மாறி அவங்க கிட்ட இருந்தோ இல்லை வேற யாராவது கிட்ட இருந்தோ உங்களோட மோசமான நிலைமையில தேவைப்படும் போது அந்த அன்பு உங்களுக்கு திருப்பியும் வரும். அது இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு கோவமோ ஆத்திரமோ இல்லைன்னா தேவையில்லாத நெகட்டிவ் ஆக்ஷன்ஸை கொடுத்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அவங்கள மட்டும் அஃபெக்ட் பண்ணாமல், உங்கள் ரிலேஷன்ஷிப் மட்டும் அஃபெக்ட் பண்ணாமல் உங்களையும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இதனால தான் கோவம் அப்படின்ற ஒரு குவாலிட்டி இருக்கிறதுலே மோசமான குவாலிட்டியாக சொல்கிறாங்க. கோவம்ன்றது நீ பாய்சனை குடிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவன் சாகணும் அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி. உன் வாழ்க்கையில் உன்னோட சந்தோஷத்துக்கு one of the master keys என்னன்னு பார்த்தேன்னா அது நீ மற்றவங்க கூட வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் தான். நீ முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தேன்னா, நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ மற்றவங்கள எம்பத்தியோட நடத்துகிறோமோ, எந்த அளவுக்கு மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணலையோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நமக்கே சொந்தமாக ஒரு ஃப்ரீடம் இருக்கும். ஏன்னா நீ ஒருத்தரை பற்றி நினைக்கிற அப்படின்னா அந்த எண்ணம் வந்து அவங்களது இல்லை, நம்மளுது. நம்ம தான் அவங்கள பற்றி நினைக்கிறோம். அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கே தவிர அதனால அவங்களுக்கு எதுவுமே ஆக போறதில்ல. ஸோ நீ எப்படி இன்னொருத்தர் பற்றி யோசிக்கிற அப்படின்ற விஷயம் அவங்கள பற்றி சொல்ல போகிறதில்ல, உன்னை பற்றி மட்டும்தான் சொல்ல போகுது. நீ அந்த நிமிஷம் உன்கிட்ட எப்படி ஃபீல் பண்ணுறியோ அந்த ஃபீலிங்கை உன்னோட சப்கான்ஷியஸ் மைண்ட் எடுத்துக்கிட்டு அதை தான் உன் வாழ்க்கைக்கு ரெசிப்ரோகேட் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் நீ மற்றவங்கள பற்றி எப்படி யோசிக்கிறியோ அந்த மாதிரி தான் நீ உன்னை பற்றியே நினைக்கிற அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான நியூஸும் சைக்காலஜிஸ்ட் கொடுக்குறாங்க. நம்ம மைண்ட் அப்படின்றது ஒரு கிரியேட்டிவ் மீடியம், அதை நம்மளுக்கு சரியாக பயன்படுத்த தெரியணும். இன்கேஸ் நீ யாரையாவது ஏமாற்றணும், இல்லை யார்கிட்டயாவது கொள்ளை அடிக்கணும், யாரையாவது கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ உனக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீ கொடுத்துக்கிற. ஏன்னா இந்த மாதிரி தாட்ஸ் அண்ட் இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாமே லாஸ் அண்ட் லிமிட்டேஷனோட ஒரு நேச்சர். ஸோ அந்த நேச்சரை நீ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிற, அதை நீயே அனுபவிக்க ஆரம்பிக்கிற. ஸோ நீ இன்னொருத்தனை எப்படி நடத்துறியோ, நீ இன்னொருத்தன் கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதே தான் உனக்கும் திருப்பியும் வந்து சேரும். அதே தான் நீ உனக்கும் பண்ணிக்கிற. நீ எவ்வளோ கண் நீ எவ்வளோ கைண்டாக இருக்கியோ, எவ்வளோ நல்ல பர்சனாக இருக்கியோ, அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் உன்கிட்ட திருப்பியும் வந்து சேரும். நீ தான் இந்த உலகத்தோட திங்கர். ஸோ நீ எதை யோசிக்கிறியோ, இன்னொருத்தனை பற்றி எப்படி யோசிக்கிறியோ அதுக்கு ரெஸ்பான்சிபிள் நீ தான், அவங்க இல்லை. நீ என்றைக்குமே எமோஷ்னலாக மெச்சூராக இரு. மற்றவங்க எப்போவுமே உன்கிட்டேருந்து கொஞ்சமாவது வித்தியாசமாக இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோ. அவங்களுக்கு உன்னை டிஸ்அக்ரி பண்ண எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கு. அதே மாதிரி நீயும் அவங்க சொல்கிற பல விஷயத்த கண்டிப்பாக டிஸ்அக்ரி பண்ணுற ரைட்ஸ் உனக்கும் இருக்கு. ஆனால் ஆஸ் அ பர்சனாக அதை அக்செப்ட் பண்ணிக்க நீயும் தயார். நல்ல வாழ்க்கை, சந்தோஷம், நல்ல நிலைமை எல்லாத்தையுமே நீ விஷ் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர் மர்ஃபி.